வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக பண்ணக்கூடிய தக்காளி தொக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப பொருத்தமாக இருக்கும். வாங்க அந்த அருமையான தக்காளி தொக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்படி ரெண்டும் இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நல்லெண்ணெய் இல்லை கடலெண்ணெய் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கடுகு சோம்பு எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்க்கையில் கவனமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். ஆரம்பித்ததும் அடுப்பு நல்லா சிம்மில் விட்டுட்டு மூடி வச்சிடலாம். நல்லா எல்லாத்தையும் கலந்துட்டு நல்லா கொஞ்சம் தள தளன்னு கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. மறுபடியும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுருங்க. குறைச்சி வச்சுட்டு மூடி வச்சிடலாம். இப்போ தக்காளி தொக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நான் வந்து கேஸ் அமர்த்திட்டேன். பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்துருச்சு. இதை விட இன்னும் நல்லா திக்காக வேணும்னாலும் நீங்கள் நல்லா வத்த விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா திக்காக வந்துடும். நான் வந்து இதோட அமர்த்திட்டேன். அவ்வளோதான். இது வந்து இட்லி, தோசை, சாதத்துக்கு கூட நீங்கள் இதை வந்து தொட்டு போட்டு பரட்டி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு சாப்பிடையில இன்னும் நல்லா வத்த விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு சாதத்தோட கொஞ்சமாக போட்டு பரட்டி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. வேணுக்குன்னே பண்ணுவியா?
டப்பிங் தானே கொடுப்பீங்க.
அதுக்கு?
அப்புறம் என்ன?